நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் ஆவின் பால் விற்பனை நிலையம் முன்பு அதிகாலையில் ட்ரேயில் வைக்கப்பட்ட பால் பாக்கெட்டுகளை தலையில் முண்டாசு கட்டிக் கொண்டு வந்தவர் கோணிப்பையில் திருடிச் சென்றது சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.